Kilinochchi போக்கருப்பு முள்ளியான் பழையை பிறப்பிடமாகவும் கச்சாய் வீதி கொடிகாமத்தை வதிவிடமாகவும் France ஜெயினை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவகுருநாதன் நாகம்மா அவர்கள் 14/8/2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தில்லை நடேச பிள்ளை சிவகுருநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற கோடீஸ்வரன் திருநாவுக்கரசு தேவராஜா, காலம் சென்ற புனிதவதி ரேவதி ஆகியோரின் அன்பு தாயாரும், மதிவதனி திரவியமலர் தேவராஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கிருஷாந்த், பவித்ரா, அபிராம், ஆரவி, சுவாதிகா, வைஷாலிகா, மிதுஷன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.